உலக அழகி நான் தான், இந்த உலக அழகி நான் தான். பூம் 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 மாட்டுக்காரா. எவ்வளோ நேரம் இப்படியே மல்லாக்கப்படுத்து கிடக்கிறது? அங்கேயாவது ஆண்டிக்கிட்ட எதுவும் சண்டை வாங்கிக்கிட்டு இருக்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்த பிறகு சும்மா படுத்துக்கிட்டே இருக்க ஒரு மாதிரி இருக்கு. பம்பு வாங்கவும் யாரும் இல்லை. என்ன செய்யலாம்? என் அண்ணனுக்கு வந்திருக்க மகாலட்சுமியா ரொம்ப நல்லவளா இருக்கா. நாம என்ன சொன்னாலும் அப்படியே தட்டாம செஞ்சுட்டு வரா. எதுவும் ஏட்டிக்கு போட்டி செஞ்சாதானே நமக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும். நெட்ட பொண்ணு, இப்போ உனக்கு ஃபன் பண்றதுக்கு அவ மட்டும்தான் இருக்கா. அவளை கூப்பிட்டு நல்லா வச்சு செஞ்சு என்ஜாய் பண்ணு. சீது, சீது, இங்க கொஞ்சம் வாமா.
அத்தாச்சி சொல்லுங்க, ஏன் கூப்பிட்டீங்க?
ஏ சீத்து, நான் உன்னை கூப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இதான் நீ வீட்டுக்கு வந்து அத்தாச்சியை கவனிக்கிற லட்சணமா? என்ன நீ நான் வந்ததுல இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க? என்ன நான் வந்திருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? என் அண்ணங்கிட்ட சொல்லட்டுமா? சொன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல.
அத்தாச்சி, நான் எதுவும் உங்ககிட்ட பிரச்சனை பண்றேனா? நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். ஏன் அத்தாச்சி நீங்க தேவையில்லாத என்கிட்ட சண்டை இழுக்கிறீங்க?
நான் சண்டை இழுக்கிறேனா? ஏண்டி உன்னை கூப்பிட்டு எதுக்கடி உம்முன்னு இருக்க, சிரிச்சா என்னன்னு கேட்டது உனக்கு சண்டை இழுக்கிற மாதிரி தெரியுதா?
நெட்ட பொண்ணே, என்ன உனக்கு மருமகிட்ட வேலை?
எம்மா பாருமா உன் மருமகளை, நான் கூப்பிட்டா கூட ஏன்னு காதுல வாங்க மாட்டேங்கிறா. இதான் இந்த வீட்டுல எனக்கு மரியாதை போல இருக்கு. அப்படி நான் என்னம்மா பண்ணேன் இவளுக்கு? ஏம்மா இவ நான் வந்ததுல இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா? என் அண்ணன் வீட்டுக்கு என் அம்மாவை பார்க்க நான் வரக்கூடாதா என்ன?
அத்தை, நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சொல்லல அத்தை. இவங்களே தான் எல்லாமே சொல்றாங்க. என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிடும் போது நான் பாத்ரூம்ல இருந்தேன். அப்புறம் நான் வெளியில வந்து ஏன் அத்தாச்சின்னு கேட்டேன். கேட்டதும் நான் உன்னை கூப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது, இதான் நீ எனக்கு கொடுக்குற மரியாதையான்னு ஒரு மாதிரி பேசுறாங்க அத்தை.
ஹலோ, கம்ப்ளைண்ட் பண்றீங்களா? கம்ப்ளைண்ட் இங்கே பார், இன்னும் 4 மாசத்துக்கு நான் இங்கதான் இருப்பேன், புரியுதா? நான் சொல்றபடியெல்லாம் கேட்டு நடக்கணும். தினமும் காலையில மத்தியானம் சாயங்காலம் என்னென்ன சமையல் வேணும்னு என்கிட்ட தான் வந்து கேட்கணும். அது மட்டும் இல்ல, இந்த 3 வேளையும் நான் நல்லா மூக்கு முட்டை 3/4 லிட்டர் பால் குடிப்பேன். உன் புருஷன்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண, புரியுதா? நீங்க ஒன்றும் எனக்கு ஓசியில எல்லாம் செய்ய வேண்டாம். எவ்வளோ எவ்வளோ எனக்காக செலவு பண்றீங்களோ எல்லாத்தையும் மாசம் மாசம் கணக்கு எழுதி கொடுத்துருங்க. நான் என் மாமியார் வீட்டுல இருந்து வாங்கி கொடுத்துட்றேன்.
அத்தாச்சி, உங்க வீட்டுல நீங்க சாப்பிடுறீங்க, அதுல கணக்கு எழுதுறதுக்கு என்ன இருக்கு? உங்க அண்ணன் சம்பாதிக்கிற பணத்தை நீங்க செலவு பண்றீங்க, இதுல நான் என்ன அத்தாச்சி கேட்க போறேன்?
ஓஹோ, என்னடி பேசுறதெல்லாம் பார்த்தா அப்போ என் அண்ணன் சம்பாரிச்சு எனக்கு செலவு பண்றாருன்னு சொல்லி காமிக்கிறியா? பாட்டி பா பா உள்ள போ, போய் சூடா எனக்கு பால் பாயசம் செஞ்சு எடுத்துட்டு வா.
அத்தாச்சி, நான் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன் அத்தாச்சி. சமையல் எல்லாமே அத்தை தான் பாப்பாங்க. அத்தை கிட்ட சொல்லுங்க, அத்தை செஞ்சு கொடுப்பாங்க.
ஏம்மா, இந்த வீட்டுல நான் படிக்கிறேனா இல்ல உன் மருமக படிக்கிறாளா? என்ன நடக்குது? சீத்து, நீ படிச்சு என்னடி ஆக போற?
நெட்ட பொண்ணு, நீ தேவையில்லாத அந்த பொண்ணை சீன்ற நெட்ட பொண்ணு. மா, நீ உள்ள போமா.
நில்லுடி, நாத்தனார் சொன்ன நாக்க புடுங்குனாலும் நாக்க புடுங்கிக்கணும்.
தாச்சி, இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு எக்ஸாம் இருக்கா தாச்சி?
இந்த விஷயத்த உன் புருஷன் என்கிட்ட சொல்லவே இல்லையே. என்ன நான் படிக்கிறேன்னு சொல்லி அவன் உன்னையும் படிக்க சொல்லிட்டானோ? இல்ல இல்ல, வரட்டும் வரட்டும் அவன். இந்த வீட்டுல நான் இருக்கும் பொழுது நீ எப்படி படிக்கலாம்? அதெல்லாம் படிக்க கூடாது, போ.
ஏண்டி ஏண்டி இந்த மாதிரி ராவடித்தனம் பண்ற? உனக்கு முன்னாடில இருந்து இந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு தானே இருக்கு. கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து நீயும் பார்த்தவ தானே. இந்த பிள்ளைய பார்த்துட்டு தான் நீ படிக்க போற அப்படின்னு நடிச்சுக்கிட்டு கிடக்குற. உன்னை மாதிரி இந்த பிள்ளை என்ன உருப்படாத பிள்ளையா? இந்த அந்த மகராசங்க ஏதோ நல்ல பிள்ளைய பெத்து போட்டு போயிருக்காங்க. உன் அண்ணங்காரன் ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாதவனு தெரிஞ்சுக்கிட்டு சொந்த காலில் நிக்கணும்னு ஏதோ படிச்சு வேலைக்கு போக ஆசைப்படுது. நீ என்னன்னா அதை வந்து கெடுத்துக்கிட்டு நிக்கிற. உனக்கு எதுவும் வேணும்னா உன்னைய பெத்த பாவத்துக்கு நான் செஞ்சு போடுறேன். மருமைகிட்ட எதுவும் போன இந்த மவனை கூட பார்க்க மாட்டேன். பாயசத்துல பாயசத்துல கலந்துருவோம் பாத்துக்க.
அட கடவுளே! ஏய், இப்ப நீ ஏதோ எங்க ஆத்தால தப்பிச்சுட்ட. வைக்கிறடி உனக்கு வேட்டு. என் அண்ணன் வரட்டண்டி, வைக்கிறேன் உனக்கு வேட்டு.
ஆளை மோரி பாரு, புள்ளனை வந்து பிறந்திருக்கா பாரு. தேவாங்க எல்லாம் உன் நடிப்பு நம்பி ஏமாந்தாங்க பாரு உன் மாமியாரு உன் புருஷன். அவங்கள சொல்ல முடி, நீ படிக்க போறேன்னு நடிச்சுக்கிட்டு பணத்தை கட்டத்தை தூக்கி கொடுத்தாங்க பாரு, அவங்க கிட்ட இருக்கு.
நெட்ட பொண்ணு, இப்படியே விடக்கூடாது. நாம படிக்கலாம்னு இந்த வீட்டுக்கு வந்தா இவ என்ன இவ தனியா புத்தகத்தை வச்சுக்கிட்டு மூலையில புழு பூச்சியாட்டம் கிடக்குறா. அவ யாரு? இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி. அவ இந்த வீட்டுல வேலை மட்டும்தான் செய்யணும். அவ படிச்சு பெரிய வேலைக்கு போயிட்டா இந்த வீட்டுல அவளுக்கு மரியாதை அதிகமாயிடுமே. சீது, உன் படிப்பை கெடுக்கிறது தாண்டி இனி என்னோட வேலை.
மாமா மாமா வீட்டுக்கு போகலாமா? நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க மாமா. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல மாமா. நம்ம வீட்டுக்கு போகணும் மாமா.
என்ன பேசுற? இங்க இருக்க பிடிக்கலையா? உங்க அப்பா பாவம் உடம்புக்கு முடியாத இருக்காரு. என்ன பண்ணி வந்த பிறகுதான் அவரு கொஞ்சம் சுகமா இருக்காரு. இப்ப போலாங்கிற, திடீர்னு போனா என்ன நினைப்பாரு? நான் வந்ததாலதான் நீ உடனே கிளம்பிட்டேன்னு நினைக்க மாட்டாரா?
இல்லை மாமா, மனசு ஒரு மாதிரியே இருக்கு. அதான் என்னமோ தெரியல, யாருக்கும் ஏதோ ஆயிட்ட மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மாமா.
உனக்கு எல்லாம் இருக்கும்டி. உனக்கு எப்பவும் இதே வேலைதான். ஏதாவது உன்னை போட்டு யோசிச்சு குழப்பிக்கிட்டே கிடப்ப. யாருக்கு என்ன ஆக போகுது? இந்தா உன் புருஷன், நான் உன் பக்கத்துல இருக்கேன். அம்மா அப்பாலாம் இந்தா அங்க இருக்காங்க வீட்டுல. எல்லாரும் இங்க நமக்குள்ளே தானே இருக்கோம். அப்புறம் என்ன? ஏய், இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் தனியா மனசு விட்டு பேசவே நேரம் கிடைச்சிருக்கு. இப்பவும் போலாம் போலான்னா என்னடி? கல்யாணம் ஆன ஆரம்பத்துல கூட நான் உன்னை இவ்வளோ அதிகமா நேசிக்கல. இப்பந்தான் உன்னைய அளவுக்கு அதிகமா நேசிக்கிறேன். ஏன்னு தெரியல. நீ என்ன பாத்துக்கிறது, பிள்ளைங்களை பாத்துக்கிறது, அம்மா அப்பாவை பாத்துக்கிறது எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குட்டி. உன் குடும்பத்துக்கு எதுவும் ஒண்ணுன்னா நீ பதற. உன் அப்பாவுக்கு ஏதாவதுன்னா நான் தானே இருந்து செய்யணும்.
அது இல்லை மாமா, நம்ம வீடுனா எப்போ பாரு ஆள் நடமாட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அத்தை ஒரு இடத்துல பேசுவாங்க, மாமா ஒரு இடத்துல பேசுவார். இந்த டக்ளஸ் அண்ணா ஒரு பக்கமாக ஒரு பாட்டுக்கு ஏதாவது கத்திக்கிட்டு கிடப்பாரு. எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு இந்த அடுப்படிக்குள்ளே சமய வேலையை பார்த்துக்கிட்டு எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. ஆனால் இங்கே 5 நிமிஷம் ஆகுறது என்னமோ 5 மணி நேரம் ஆகிற மாதிரி இருக்கு மாமா. இந்த பக்கம் திரும்பினாலும் பிள்ளைங்க ஞாபகமாகவே இருக்கு. ஜிபுனு ஓடி வந்து ஓடி வந்து அத்தை அத்தைன்னு கட்டி பிடிச்சிக்குவான். எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கு.
பாருடா, 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளைங்க 3, அதுங்க எங்க இருக்கு என்ன பண்ணுதுன்னு அதை பத்தி யோசிக்கல. ஆனா என் தங்கச்சி பிள்ளை மேல உசுரா இருக்க. ஏம்டி 1000 தான் நான் உசுரா இருந்தாலும் அவன் ஏன் ரத்தம், அதனால நான் இருக்கேன். நீ உனக்கு எப்படி அவனை அவ்வளோ பிடிச்சிருக்கு?
அது ஏன்னு தெரியல மாமா. சுபினுக்கு நானா கொல்ல பிரியம், எனக்கு சுபின்னா கொல்ல பிரியம். சுபினு என் வயிற்றுல பிறக்க வேண்டிய பிள்ளை மாமா. அஜய் அந்த மாதிரி தான், தங்கம் மேல அவ்வளோ உசுரா இருப்பான் தெரியுமா? அத்தை மாமா எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ஒத்துமையே இருக்க மாட்டாங்க மாமா. தான் நீங்க இப்படி வேலைக்கு போயிட்டா போதும், வீட்டில் அத்தை மாமா அத்தை மாமான்னு கத்தி கத்தியே என் ஜீவன் பாதி போயிடும். எங்கே திரும்பினாலும் எனக்கு அவங்க ஞாபகமாகவே இருக்கு. போலாமா மாமா? அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அப்பாவே என்னைய சாயங்காலத்துக்குள்ளே அனுப்புனாலும் அனுப்பிடுவாரு. அவருக்கு தெரியும். எப்படியும் நான் உங்களை பிரிஞ்சு இருந்தாலும் இருப்பேனே தவிர அத்தையை பிரிஞ்சு இருக்க மாட்டேன். வீட்டுக்கு போலாமாமா?
அதெல்லாம் முடியாதுடி. இந்தா இன்னும் 3 நாள் இங்கே தான் நம்ம இருக்க போறோம்.
கும்பிட்டுடாளா? என்னால் முடியாதுப்பா. ராவோட ராவா கிளம்பி நான் வீட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் வேணா உங்கள் மாமனார் பக்கத்தில் இருந்து அவருக்கு எல்லாம் செய்யுங்க.
என்னடி இது, அவர் தனியா இருக்காரு. போறேன் போறேங்கிற.
ஏங்க நான் போகிறேங்க. நீ வீட்டுக்கு வரியா இல்லையா?
போலாம் இருடி. ஏய் ஏய், எனக்காக ஒரு நாள் இன்னைக்கு ஒரே ராத்திரி இங்க தங்கி இருந்துட்டு போலாண்டி. ஏண்டி அத்தை மாமா அத்தை மாமான்னு அவங்கள பத்தி மட்டும் யோசிக்கிறியே, உனக்காக நான் இருக்கேன்னு என்ன மறந்துட்டியா?
இப்போ யார் உங்களை மறந்தாளா? ஏன் மாமா, உங்கள் ஒரு ஆளை பார்த்துக்கிறது அவங்க 4 பேரை பார்த்துக்கிறது சமானம். உங்கள் இல்லைன்னா நீங்கள் எனக்கு கிடைச்சிருப்பீங்களா சொல்லுங்கள்? என்னதான் பொண்டாட்டிக்கு புருஷனு முக்கியம் இருந்தாலும் மாமனார் மாமியார் நாத்தனாருன்னு சொல்லி குடும்பத்தை அனுசரித்து நடத்தினாதான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அத்தையை பார்க்கணும். நான் அம்மாவை அவ்வளவா விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்த்ததில்ல. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக இருந்தது அத்தை தான்.
ஆரம்பிச்சிட்டாடா ஆரம்பிச்சிட்டாடா. ஏன்டி இந்த டைலாக கேட்டு எனக்கு என்னப்பா?
சாவர வரையும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு அம்மா அப்பா இல்லை, அக்கா தங்கச்சி இல்லை. என் அத்தை தான் எனக்கு அம்மா, என் நாத்தனா தான் எனக்கு அக்கா.
அப்ப டக்ளஸு?
அவர் தான் என் அண்ணனாச்சே.
சரிம்டி, நாளைக்கு காலையிலேயே போயிடலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, பொழுது சாஞ்சு போக வேண்டாம்.
அப்பா, ஐயோ ஐயோ அம்மா, தங்கம், அண்ணனை போய் கூப்பிட்டுட்டு வரலையாடி? அம்மைக்கு நெஞ்சு வலி உசுறு போகுதுடி. அம்மா அம்மா, உன்னைய தனியா விட்டுட்டு நான் எப்படிம்மா போறது? அப்பாவும் எங்கேயே கிளம்பி போயிட்டாரு. நீ மட்டும் தான் இருக்க. திடீர்னு போட்டுட்டு போயிட்டா நான் என்ன செய்வேன்? டக்ளஸ் மனசு எங்க போனாருன்னு தெரியலையே. ஏ டக்ளஸ், ஏ என் மாமா வந்தா தாண்டி எனக்கு சரியா போகும். என் மாமனை வர சொல்லுட்டி. என் மருமகாரி போனதுதான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ அம்மா அம்மா, நீ பெத்த மாவ, நான் இங்க இருக்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. அம்மா ஆஸ்பத்திரிக்கு போலாம், எழுந்துக்கம்மா. என்னம்மா திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றியே? ஐயோயோ, இப்படியெல்லாம் உனக்கு ஒரு தலைவலி கூட வந்ததில்லையே. இப்ப இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்துருச்சே. எல்லாம் அண்ணனும் மைனியை விட்டு விட்டு போன சோகம் தாண்டி. அம்மா, என் மருமவளை வர சொல்லுங்க. என் மவனும் மருமவளும் வந்தாதான் என் உசுறு வரும்.
என்ன நடக்குது? ஆத்தால மவளும் என்னத்துக்கு இப்படி மூஞ்ச மோட்ட வழியில வச்சுக்கிட்டு நிக்கிறாளவ? தங்கோ, ஏ தங்கோ,
பாவி மனுஷா, இங்க வாயா வாயா வாயா. அண்ணனை போய் சீக்கிரம் வரத அழைச்சிட்டு வாயா. ஐயோ சீக்கிரம் வாயா சீக்கிரம் வாயா. அண்ணா வரலன்னா அம்மா உசுறு போயிடுமியா.
ஏன் என்ன ஆச்சு? உன் அண்ணன் பக்கத்து தெருவுல இருக்கிற மாமனார் வீட்டுக்கு தானே போனாரு. மலேசியாவுக்கு போன மாதிரி எதுக்கு இப்படி ஆத்தாலும் பிள்ளைங்க அழுதுகிட்டு நிக்கிறீங்க?
அண்ணனும் மைனியும் ஊருக்கு போனதும் அம்மைக்கு மேலுக்க முடியல.
ஊருக்கா? ஏன்டி அடுத்த தெருவுல தானே இருக்கு உன் மைனியோட வீடு.
யோ சொல்றது செய்யா. அம்மா நெஞ்சு வலியில வேற துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் நீ ஓடி போய் மைனியை கூப்பிட்டுட்டு வா. இல்லைன்னா அம்மா கூட நீ இரு, நான் போறேன்.
ஓ, மருமக வீட்டு விட்டு போனதும் வேலை செய்ய ஆள் இல்லைன்னு ஆத்தாள மகளும் நாடகம் நடிக்கிறீங்களா? கிளாஸ், இதுதான் உனக்கு நல்ல நேரம். சண்டைக்காரன் காலை பிடிச்சாலும் பிடிக்கலாமே தவிர சாட்சிக்காரன் காலை பிடிக்கவே கூடாது. இப்ப நமக்கு நல்ல ஒரு ஆயுதமா நம்ம மாமியார் கிடைச்சிருக்காங்க. குடுக்கிற பர்ஃபார்மன்ஸ்ல இருக்கிற சொத்து எல்லாத்தையும் மாமி நம்ம பேர்ல எழுதி வைக்கணும்.
என்னையா இரு மட்டும் மேல மழை பெஞ்ச மாதிரி அப்படியே நிக்கிற? போயா போ போ.
ஏண்டி சன் டிவில ஜெயம் படம் எதுவும் பாத்தியா? என்ன சதா மாதிரி போயா போயாங்கிற? இப்படி நெஞ்சு வலிக்காரங்களை விட்டுட்டு நான் எப்படி போறது? திடீர்னு அத்தை அட்டாக்ல போயிட்டாங்கன்னா உன்னால தூக்கிக்கிட்டு எங்கேயும் போக முடியுமா?
ஐயய்யா, இவ்வளவு பேசுற பேசல எனக்கு அட்டாக்கு வந்து சித்துருவம் போலயே. என் மவங்காரனை வர சொல்லுதையா. சிரிக்கி மாம சிரிக்கி என் மவனை மயக்கி கூட்டுக்கிட்டு போயிட்டாளே. என்ன செய்வேன் என்ன செய்வேன், என் மவனுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கான்னு தெரியலையே. நான் இப்பதானே என் மவன் கூட சந்தோஷமா இருந்தேன், அது அவளுக்கு பொறுக்கலையா.
அத்தை என்னமோ சொல்லி புலம்புறாங்க பாரு. போ போய் கேளு. மருமக மேல இருக்கிற பாசத்துல எல்லா நகையும் மருமகளுக்கே சொந்தம்னு உயில் எதுவும் எழுத சொல்லிட போறாங்க.
பேசுற பேச்ச பாரு, எத்த மக குத்து கலாட்ட நான் இருக்க, அது எப்படி?
அறிவு கட்டவளே, என்ன ஆள் தான் வளரல, அறிவும் வளரல பாரு. மக நீ கூட இருக்கையில ஏன் உன் அம்மா என் மருமக தான் வேணும் வேணும்னு சொல்றாங்க? மவன் ஊருக்கு போனா இப்ப என்ன, நாம ரெண்டு பேரும் இருக்கல்ல. இப்ப உங்க அம்மாவுக்கு நாம இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கல.
என்னைய சொல்ற?
இன்னும் உன்னைய சொல்ற, உன் மேல உன் அம்மாவுக்கு பாசமே இல்ல, உன் அண்ணன் மேல மட்டும்தான் எல்லா பாசமும். நல்லா தெரிஞ்சுக்கோ.
ஆமா, உன்னைய மாதிரி குடிகார பையில வச்சுக்கிட்டு இருந்த எந்த ஆத்தாவுக்கு தான் பாசம் இருக்கோ? அம்மா குடிச்சிட்டு உளராத, போ என் அண்ணனை முதல்ல கூப்பிட்டுட்டு வா.
போறேன் போறேன். இந்தா உன் அம்மா நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுதே, இப்படியே சாவு பழக்க இருக்கையில உன் அண்ணன் கூட இருந்தா எல்லாத்தையும் உன் அண்ணன் பேருக்கே எழுதிக்கிட்டு போகட்டும்.
என்ன இப்ப சொத்துல பங்கு கேக்குறீங்க? வெட்டி விடுவா வெட்டி.
அட சொத்தை யாரு கேட்டா? ஏதோ நாம படிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதும். சொத்து பத்து நிலம் பழம் கொடுக்கலனாலும் உன் அம்மா கிட்ட இருக்கிற நகையை வாங்கினா மட்டும் போதுமில்ல.
ஏன் நான் நகையை வாங்குவேன், நீ நல்ல லவ் கிட்ட போய் உன் தங்கச்சி கிட்ட கொடுக்கலாம்னு பாக்குறீங்களா? என்ன பண்றாளுவ புருஷனும் பொண்டாட்டியும்? ஏ தங்கம், ஐயோ ஆத்தாவுக்கு நெஞ்சு வலி தாங்க முடியலடி. சும்மா தானே நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்ற, செத்த உக்காரு. என்னது சும்மா சொல்றேன்னா ஏட்டி நெசமாலுமே வலிக்குதுடி.
சும்மா இருக்க சொல்லு உங்க அம்மாவை. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு அழகா அப்பட்டமா நடிக்கிறாங்க பத்தியா?
சரி சரி, நீ சொல்ல வேண்டியதை சொல்லு. எனக்கு வேற என் அம்மா வேற அண்ணனை கூப்பிட்டுட்டு வா கூப்பிட்டுட்டு வான்னு சொல்ல போதெல்லாம் பத பத பதன்னு பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன பண்றது?
இப்ப கேட்ட பாரு, இதுதான் நமக்கு சரியான நேரம். இப்ப நாம ரெண்டு பேரும் உங்க அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குனா அப்படியே இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து உன் அம்மா நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. இனி இந்த வீடு வாசல் எல்லாத்துக்கும் நாம தான் அதிபதி. உன் அம்மாவை உன் பேச்ச கேட்க வைடி. மருமக மருமகன்னு மருமக பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இவன் சொல்றது சரியா தப்பா? நாம இம்புட்டு நாளா நல்லவளா இருக்கோம், இவன் என்ன நம்மள ட்விஸ்ட் பண்ணி விட்டு கெட்டவளா மாத்திடுவான் போல. இந்த கோக்கமாக்க பைய பேச்செல்லாம் நாம கேட்க கூடாது.
ஏய், உன் ஆத்தாலையும் உன் மைனியும் நான் பிரிக்கன்னு சொல்லல.
ஐயா, நாம பேசுனது இவனுக்கு எப்படி கேட்டுச்சு?
நீ மைண்ட் வாசன் நினைச்சு வெளியில பேசிவிட்டு தாங்க செல்லம். இப்ப மாமா எப்படி உங்க அம்மாவை மயக்கிறேன்னு பாரு.
ஐயோ வலிக்குதே, இந்த பாவி சண்டால எங்க போனான்னு தெரியலையே, படுபாவி பைய.
அத என்னது நீங்க உங்க மருமக மருமக நான் இருக்கத்த நீங்க எதுக்கு உங்க மையனை தேடுறீங்க? டி அறிவு கட்டவளே.
ஆமாம்மா, இந்த உங்க மருமையே இருக்காருமா. இப்போதைக்கு அண்ணனை போய் கூப்பிட்டாலும் அண்ணன் வராது. அம்மா சும்மா நடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கும். அண்ணனை போய் கூப்பிடுறதுக்குள்ள நேரம் இல்ல, நாங்க இருக்கோம்மா.
அங்கத்த உங்களை ஆஸ்பத்திரிக்கு நான் அழைச்சிட்டு போறேன்.
ஐயோ வேணா வேணா, எனக்கு ஏன் மைந்தா வேணும், ஆஸ்பத்திரிக்கெல்லாம் நான் வரல.
என்ன என்ன அத்தை ஜோலின்னு சாதாரணமா விட்டுடாதீங்க. அப்புறம் நீங்க எப்ப வேணா செத்துடலாம். அத்தை, நீங்க செத்துட்டீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு யார் அதிபதி? என்னத்த நீங்க உங்க மயன் மனசை மாத்திட்டு போன உங்க மருமக மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்க. உங்களுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வந்து இந்த பாருங்க என் பொண்டாட்டி கண்ணுல இருந்து எவ்வளவு தர தரைய தண்ணி ஊத்துது, அவளை கொஞ்சம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே. நாங்க இருக்கோம் அத்தை, இப்போன்னு இல்ல எப்பவும் நாங்க உங்க கூடவே இருப்போம். ஏத்த என்னை சின்ன வயசுல இருந்து என் அம்மா இறந்ததுல இருந்து வளர்த்து ஆளாக்குனீங்க. எனக்கு உங்க பொண்ணையே கொடுத்து இந்த வீட்டுல இருக்கவும் இடம் கொடுத்து என்னை ஒரு மனுஷனா மதிச்சீங்க. உங்களுக்கு எதுவும் ஒண்ணுன்னா பாத்துக்கதானே நான் இருக்கேன். நான் பட்ட நன்றி கடனை எப்படித்தான் நிறைவேற்றுறது? நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கத்த. எத்த உங்களை தூக்கிக்கிட்டு இருந்தா அந்த நிமிஷத்துல ஆஸ்பத்திரிக்கு ஓடி போய் சேர்ந்துருவேன். ஆனாலும் இப்ப நான் குடிச்சிருக்கிறதால நிதானமா இல்ல, உங்களை என்னால தூக்கவும் முடியாது. இதுவே ஒரு வண்டியோ டூ வீலரோ காரோ வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் உடனே உங்களை நினைச்ச இடத்துக்கு அழைச்சிட்டு போய் விடுவேன். நினைச்சதை நான் காட்டுவோம்ல.
அர்ரா, காரு வாங்குறதுக்கு பிளான் பண்றோம். ஏ வழுக்க, நீ சரியான ஆளுதான்டே. அம்மா ஆமாம்மா, என்கிட்ட கூட கையில ஒத்த ரூபா இல்ல. மைனியும் எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு.
உன் மைனி எங்க எடுத்துக்கிட்டு போனாங்க? எல்லாம் அத்தை கிட்ட தானே இருக்கு. எத்தே இப்ப ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா கூட என்கிட்ட சுத்தமா காசு இல்ல. நான் கழுத்துல போட்டிருக்கிறதும் கவரிங் செயின். நான் வேணா உங்க பொண்ணை அடமானமா வச்சு காசு ரெடி பண்ணட்டுமா?
அட பாவி, கட்டண பொண்டாட்டிய அடமானம் வைக்க போறியா? என்னைய வித்தா யாருங்க வாங்குவா? நம்ம மயன்தான் புத்திசாலி, அவனை வேணா நம்ம அம்மைக்காக வித்துடலாம். இங்கே ரோட்ல யாராவது கண்ணு காதெல்லாம் நோண்டி பிச்சை எடுக்கட்டும், பரவாயில்ல. நம்ம பிள்ளைய நம்ம எங்கேயாவது கொண்டு வித்துட்டு காசை கொண்டு வந்து அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கலாம். என் அம்மாவை விட என் பிள்ளை ஒண்ணு எனக்கு முக்கியம் கிடையாது.
பாத்தீங்களா அத்தை, உங்க மக உங்க மேல என்ன உசுரா இருக்கான்னு பாருங்க அத்தை. இப்படிப்பட்ட மகளை நீங்க ஒதுக்கி வச்சுட்டு உங்க மக மகனு மக மேலேயே உசுரா இருக்கீங்களே. அத்தை, வாங்க அத்தை, ஆஸ்பத்திரி போலாம்.
மருமையனே தங்கம், என் மேல அம்புட்டு உசுரா உங்களுக்கு? மருமையனே, நீங்க குடிச்சிட்டு தான் இப்படி பேசுறீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா இல்ல, நிஜமாலும் உங்களுக்கு என் மேல பிரியம் இருக்கு. பொண்டாட்டி ஒரு நாள் பேசலன்னதும் பொண்டாட்டி பேச்சு கட்டுக்கிட்டு பின்னாடி போனா என் மயனை விட எனக்கு நீங்க தான் முக்கியம். இனிமே எல்லாம் நான் உங்களுக்கு தான் செய்யுவேன். மருமையனே, இனி இந்த வீட்டுக்கு நீங்க தான் ராசா. எல்லா கணக்கு வழக்கும் நீங்க தான் பார்க்கணும். ஏ கிழவி என்ன மொத்தத்தையும் தூக்கி இந்த குடிகார பைய கையில கொடுக்குதே. நல்ல ஆளுதான் இவன். நம்ம மனசையும் மாத்தி கிழவி மனசையும் மாத்திட்டானே. ஏம்மா கணக்கு வழக்கெல்லாம் எப்பவும் போல நீயே பாருமா. இதெல்லாம் எதுக்கு பரவாயில்ல.
ஏன் தங்கம், ஏன் இப்படி ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாதானே நானும் குடிக்காம இருப்பேன்.
மருமையன் சொல்றதும் சரிதான். இப்படி எதுவும் மருமையனுக்கு வேலை கொடுக்காம அவரை ராசா மாதிரி வச்சிருந்ததாலதான் அவர் இப்படி பொறுப்பு இல்லாத சுத்துறாரு. மருமையனே, இனி வீட்டோட வரவு செலவு எல்லாத்தையும் நீங்க தான் பார்க்கணும்.
அத்தை, நீங்க எனக்கு மாமியார் இல்ல, அம்மா.
குடிகார பையல மொத்தமா கவுத்து புட்டானே. ஏ ஆத்தா கிழவி, இவன் நடிக்கிறான்டி. எத்தனை நாளைக்குள்ள என்னமா நடிச்சு முடிச்சிட்டான்.
அங்கத்தே வாங்க வாங்க, உங்களை இப்பதான் என் கையால ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறேன்.
நீங்க சொன்ன வார்த்தையே என் நெஞ்சோலி போன மாதிரி இருக்கு. நீ என் மகன் இந்த வீட்டுக்கு வரவே வேண்டாம். அவன் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, இனி எனக்கு கவலையே இல்ல. நீங்க இருக்கீங்க, நீங்க என்னைய பாத்துக்கிட்டா போதும்.
தான் வெரி குட் கேர்ள். எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அத்தை, பெட்டுக்கு அழைச்சிட்டு போய் உங்களை படுக்க வைக்கவா?
என்னது, பெட்டு கழிச்சிட்டு போய் படுக்க வைக்க போறியா?
நான் பாத்துக்கிறேன் போயா.
ஏன் தங்கம், ஏண்டி?
என்ன ஏண்டி நோண்டி இப்படியா கிழவியே ஏமாத்தன?
ஏய், நான் ஏமாத்தலடி, உண்மையதான் சொல்றேன். அத்தை பாவம், உன் அண்ணன் மேல பாசம் வச்சு ரொம்ப ஏமாந்து போயிருக்காங்க. என் அத்தை மட்டும்தான் உண்மையான பாசத்தோட இருக்காங்க. உன் அண்ணன் கொஞ்சம் கூட பாசமே இல்ல அவருக்கு. அத்தை மேலன்னு மட்டும் இல்ல, உன் மேலேயும் தான். உன் அண்ணன் உங்களை கண்டுக்கிறதே இல்ல. இப்ப அவருக்கு அவங்க பிள்ளைங்க மட்டும்தான் முக்கியம். எல்லாம் இந்த ரோசாத்தி பொண்ணு சொல்லி கொடுக்கறது.
ஓ என்னையா என்ன வேடிக்கை காமிக்கிற? சும்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்காத. ஏதோ நாங்க நல்லா இருக்கோம்.
நான் எதுக்கு உங்களை பிரிக்க போறேன் தங்கம்? இது உனக்கு மட்டும்தான் குடும்பமா? எனக்கும் தான்.
ஏண்டி மருமவன் எவ்வளோ நல்லபடியா பேசுறாரு, ஆனா அவரை நீ நம்பலையே. இப்படியே நம்பாம நம்பாம தான் மருமவன் குடிகாரனா சுத்துறாரு. பாட்டி, போ சோறு குழம்பு ஆக்கு. இனி உன் அண்ணங்காரன் இங்க வந்தாலும் சரி வராட்டியும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அவனு கண்டி நெஞ்சு வலி வவுத்து வலின்னு கிடக்க வர நான் ஒரு முட்டா சிரிக்கி.
இப்பதான் நீங்க நல்ல அத்தை. இனி நான் இருக்க அத்தை, எதுக்கும் கவலைப்படாதீங்க.
அட குடும்பத்தை கெடுத்த குடிகார பயல, கட்டவன் என்ன இப்படி வீணா வேலை பண்ணி வைக்கிறான்? ஐயோ என்னென்ன இன்னும் செய்ய போறான்னு தெரியலையே. அப்பட்டமா கிழவி இவனை நம்பிடுச்சு. கிழவி உனக்கு இவன் தாண்டி சரியான ஆளு. குடிகார பயலையே நம்புற இல்ல, இவங்கிட்ட கொமட்டையில குத்துவாங்க, அப்ப இருக்கு உனக்கு.